இம்மாதம் முதல் வாரத்தில் புதுச்சேரி உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் பஞ்சு மிட்டாய்களை ஆய்வு செய்தனர். அதில் புற்றுநோயை உருவாக்கும் ரோடமைன் பி வேதிப்பொருள் கலந்திருப்பது தெரிந்தது. தோல் மற்றும் ஜவுளி தொழிற்சாலைகளில் பெரும்பாலும் பயன்படுத்தப்படும் இந்த வேதிப்பொருளை உணவுப் பொருளில் கலப்பதற்கு மத்திய அரசு தடை விதித்துள்ளது. பஞ்சு மிட்டாய்களில் இதுபோன்ற நிறமிகளை கலந்து விற்பனை செய்வதை அறிந்த புதுச்சேரி அரசு அதன் விற்பனைக்கு தடை விதித்தது. புதுச்சேரியை தொடர்ந்து தமிழகத்திலும் பஞ்சு மிட்டாய்க்கு தடை விதிக்கப்பட்டது. இந்நிலையில் ரோடமைன் பி வேதிப்பொருள் ரோஸ்மில்க் பானத்திலும் கலக்கப்படுகிறது என சென்னை மாவட்ட உணவு பாதுகாப்பு அதிகாரி சதீஷ்குமார் சொன்னார். கொட்டைப்பாக்கு, சிவப்பு முள்ளங்கி, மில்க் பேடா என்ற இனிப்பு பொருட்களிலும் ரோடமைன் பி வேதிப்பொருள் உள்ளது. சர்க்கரை வள்ளிக்கிழங்கின் மேல் பகுதி சிவப்பாக தெரிவதற்கும் இந்த நிறமி பயன்படுகிறது. மிளகாய் பொடி, சாஸ் வகைகள், கேழ்வரகிலும் கூட தடை செய்யப்பட்ட ரோடமைன் பி வேதிப்பொருள் இருப்பதாக உணவு பாதுகாப்பு அதிகாரி சதீஷ்குமார் தெரிவித்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. ரோடமைன் பி வேதிப்பொருள் தண்ணீரில் எளிதில் கரையக்கூடியது. ஈரமான பஞ்சை சிறிதளவு எடுத்து சர்க்கரை வள்ளி கிழங்கில் தேய்க்கும் போது பஞ்சு இளம் சிவப்பு நிறமாக மாறினால் அதில் ரோடமைன் பி கலக்கப்பட்டிருப்பதை அறிந்து கொள்ளலாம் என்ற தகவலையும் அவர் கூறியுள்ளார். எனவே பார்த்தவுடன் பளிச்சென்று இருக்கும் உணவுப் பொருட்களை வாங்கி உண்பதை தவிர்க்க வேண்டும் என்ற வேண்டுகோளையும் சதீஷ்குமார் முன்வைக்கிறார். ரோடமைன் பி மட்டுமின்றி தடை செய்யப்பட்ட மற்ற வேதிப்பொருட்கள் உணவுப் பொருட்களில் கலக்கப்பட்டுள்ளதா என்பதை தெரிந்து கொள்ள இந்திய அரசின் உணவு பாதுகாப்புத்துறை பல வீடியோக்களை பதிவேற்றம் செய்துள்ளது.